இன்று இலங்கையை பொறுத்தவரையில் மீண்டும் மீண்டும் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான விடயங்கள் தான். இந்த விடயம் தொடர்பாக பலர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் அது தொடர்பாக பலர் கைது செய்யப்பட உள்ளார்கள் என்றும் பல தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அது தொடர்பாக இன்று நாம் பார்ப்போம். இந்த பட்டலந்த சித்திரவதை முகாமில் ஜேவிபியினர் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தனர். ஆனால் இதுவரை, அதாவது 37 ஆண்டு காலங்களுக்கு முன்பு நடந்த விடயம் 37 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை எந்தவித தகவல்களும் வெளிவராத நிலையில் தற்போது ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு பட்டலந்த விவகாரம் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. தான் ஆடாட்டியும் தன் தசை ஆடும் என்று கூறுவார்கள். அதேபோல் தம் கட்சி சார்ந்தவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை இந்த அரசாங்கம், அதாவது ஜேவிபி அரசாங்கம் தட்டி கேட்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது என்று கூற வேண்டும். அந்த வகையில் தற்பொழுது இலங்கையை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய வெடிகுண்டாக வெடித்த விடயம் என்பதுதான் இந்த பட்டலந்த எனப்படக்கூடிய இந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம். குறிப்பிட்ட இந்த விடயம் பற்றி உங்களுக்கு தெரியும், பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் கடந்த வாரம் மட்டில இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையொன்றினை இந்த சபை தலைவர் அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அதன் பின்னராகத்தான் இந்த ஒரு விவகாரம் இன்றும் அதிகமாக பேசப்பட்டது என்று சொல்ல முடியும். குறிப்பிட்ட இந்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது என்று அமைச்சரான விமல் ரத்நாயக்க இந்த இடத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதன் பின்னராக இந்த ஒரு பட்டலந்த ஆணைக்குழு எதிர்காலத்தில் சட்டமா அதிபருக்கு அனுப்புவதற்கு முடிவு எடுத்திருக்கின்றோம் என்றும் அவர் அந்த இடத்தில் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பான விசாரணைகளுக்காக சிறப்பு குழு ஒன்றை நியமிக்க இருப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு பல விடயங்கள் பட்டலந்த தொடர்பாக, அதாவது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களை தொடர்பு படுத்தி இந்த விடயம் தொடர்பாக தகவல்கள் வெளிவருகின்ற போது தன் சார்ந்த, அதாவது தன்னை நிரூபிக்கின்ற ஆதாரங்களையும் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். அவர் குறிப்பிட்ட விடயம் யாதென்று பார்த்தோம் என்று சொன்னால், அவர் தரப்பு வாதத்தை அவர் ஒரு காணொளி வடிவில் வெளியிட்டிருந்தார். அதாவது அந்த குறிப்பாக அந்த காணொளியிலே என்ன கூறியிருக்கிறார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், 1999ஆம் ஆண்டு வந்த பட்டலந்த ஆணைக்குழுவில் சாட்சியை அளிப்பதற்காகவே தான் தன்னை விசாரணைகளுக்கு அழைத்தார்கள் என்றும், குறிப்பாக அதில் அவரை ஒரு சாட்சியாகத்தான் அழைத்திருந்தார்கள் அப்படி என்றும் சொல்லியிருக்கின்றார். 1987ஆம் ஆண்டில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பின்னர் ஜேவிபியினர் நாடு முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அந்த காலகட்டத்தில் நாட்டை பாதுகாக்கும் பொறுப்பு JR ஜெயவர்த்தவினால் அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் பிறகு வர வேண்டியது பியகம பிரதேசத்தில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின் விநியோகம் செய்யும் இடம், சுதந்திர வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட முக்கியமான இடங்கள் இருந்தன. அவற்றை பாதுகாக்கும் பொருட்டு இராணுவத்தினரும் போலீசாரும் அழைக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு தங்குமிடங்கள் வழங்க வேண்டிய பொறுப்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் பட்டலந்த உர உற்பத்தி நிலையமாக செயற்பட இருந்தது. அங்கு அரச ஊழியர் சிலரும் வசித்தார்கள். அந்த காலகட்டத்தில் சபுகஸ்கந்த போலீஸ் அதிகாரியையும் JVPயினர் படுகொலை செய்திருந்தார்கள். இன்னும் பல போலீஸ் அதிகாரிகளையும் படுகொலை செய்திருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்தின என்னை தொடர்பு கொண்டு இராணுவ அதிகாரிகள் மற்றும் போலீசாருக்கு பாதுகாப்பாக வசிப்பதற்கு பட்டலந்தையில் காலியாக இருந்த வீடுகளை ஒதுக்கி கொடுக்க வழி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதன் பிரகாரம் அந்த வீடுகளை களனி போலீஸ் அத்தியட்சர் நளின் தெல்கொட அவர்களின் பொறுப்பில் கையளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எனினும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக பதவியிலிருந்த அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். அதன் பின்னர் 1994ஆம் ஆண்டின் பின்னர் சந்திரிகா அரசாங்கம் பட்டலந்தையில் வதை முகாம் ஒன்று இருந்துள்ளதா என கண்டறிய விசாரணை ஆணைக்குழு ஒன்றை அமைத்தது. அதன் முக்கிய நோக்கம் அரசியல் ரீதியாக சேறு பூசுவதாகும். அப்போது நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தேன். 1999ஆம் ஆண்டு பட்டலந்த விவகாரம் தொடர்பில் சாட்சி அளிக்கவே என்னை அழைத்திருந்தார்கள். மற்றபடி எனக்கு எதிராக எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் ஆணைக்குழுவின் அறிக்கையில் 3ஆம் அத்தியாயம் முழுக்க JVPயின் படுகொலைகள் குறைத்தே குறிப்பிட்டிருக்கின்றது. அவ்வாறான நிலையில் இதுவரை காலமும் யாரும் பட்டிலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை ஒளித்து வைத்திருக்கவில்லை. எந்த ஒரு அரசாங்கமும் அதனை கொண்டு அரசியல் செய்யவில்லை. அதனை குறித்து விவகாரம் நடத்த வேண்டும் என்று இதுவரை யாரும் கூறவில்லை. குறைந்தபட்சம் JVPயினர் கூட அப்படியான கோரிக்கையை முன்வைக்கவில்லை. இதன் காரணமாகவே குறித்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டு பட்டலந்தை விவகாரம் தொடர்பாக தன் பக்க விளக்கத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன் பக்கம் சார்ந்த கருத்தை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இது தொடர்பாக பல அமைச்சர்களும் தமது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அந்த வகையில் JVPயின் ஆட்சி வந்திராவிட்டால் இந்த பட்டலந்தை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்க மாட்டாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி அவர் மேலும் கூறுகையில், தற்போது பேசுபொருளாக இருப்பது பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றியதானது. 1988ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் தற்போது அம்பலத்திற்கு வந்துள்ளது. JVPயினர் இரண்டாம் கட்ட புரட்சியினை மேற்கொள்ளும் போது அவர்களை அடக்குவதற்காக இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் செயற்பட்டு வந்தமை மட்டுமல்லாது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பெயரும் இதனுடன் சேர்ந்து பேசப்படுகிறது.
சந்திரிகா அம்மையாரின் ஆட்சியின் போது இந்த முகாம் பற்றிய விசாரணைகள் ஆணைக்குழு மூலம் விசாரிக்கப்பட்டு அந்த அறிக்கை திறக்கப்படாமல் இருட்டில் புதைக்கப்பட்டு தற்போது 37 ஆண்டுகளுக்கு பின், அதுவும் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு அந்த புதைக்கப்பட்ட உண்மைகள் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்திராவிட்டால் இந்த பட்டலந்தை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்க மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதாலேயே தற்போது இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. ஆனால் பட்டலந்தை சித்திரவதை முகாம் போன்று வடக்கு கிழக்கிலும் பல முகாம்கள் சட்ட ரீதியாகவும் சட்ட முறையற்றும் காணப்பட்டன. ஜேவிபியினர் சித்திரவதைப்படுத்தப்பட்ட விடயம் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு கண்டறியப்படுகின்றது. எனின் இந்த நாட்டில் தமிழர்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்ற நிலையில் இந்த நாட்டில் தமிழர்களுக்கு இழைக்க அநீதியை எவ்வாறு கண்டறிவது என்ற கேள்வி உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வாறாக இந்த பட்டலந்த பிரதேச பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான செய்திகள் பல கருத்துக்கள் பலரிடமிருந்தும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன.